Super star Rajinikanth நடித்த kabali திரைப்படம் வரும் ஜூலை 1ஆம் தேதி வெளியாக இருந்தது. ஆனால் தமிழ் தவிர மற்ற மொழிகளின் டப்பிங் பணிகள் முடியாததால் ஜூலை 15ஆம் தேதி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் bobby simha நடித்து முடித்துள்ள metro படத்தை ஜூலை 2வது வாரத்தில் ரிலீஸ் செய்ய முடிவு செய்திருந்த படக்குழுவினர் kabali தள்ளி போனதால் முன்னதாக ரிலீஸ் செய்ய முடிவு செய்தனர். இந்த படம் இம்மாதம் 24ஆம் தேதி வெளியாக உள்ளதாக தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.